சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக அரசுடைய பத்திரப்பதினுடைய துறையில் கிட்டத்தட்ட இருபது வகையான பதிவுகளுக்கு பன்மடங்கு பன்மடங்கு அந்த கட்டணத்தை கூட்டாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கட்டுமான ஒப்பந்தம், குத்தகை பத்திரம், கிரயம் பண்ணுறது, தானம் பண்ணுறது, செட்டில்மெண்ட்டு, அதே மாதிரி குழந்தைகளை தத்து எடுத்தால் அவங்களுக்கு உள்ள அந்த அக்ரிமெண்ட்டு, உடன்படிக்கை, புதுசாக சங்கங்கள் ஏதாவது ஆரம்பித்தா, இந்த மாதிரி ஒரு இருபது வகையான பதிவுகளுக்கு தமிழக அரசு அந்த பத்திரப்பதிவில் பன்மடங்கு பல மடங்கு ஏற்றிட்டாங்க. இதனால் ஏழை எளிய மக்கள், ஏன்னா ஒவ்வொரு வீட்லேயும் ஏதாவது ஒரு பத்திரப்பதிவு நடந்துகிட்டே இருக்கும், சின்ன சின்ன விஷயமா. அதுக்கு இருபது ரூபா நூறுரூவா கட்டிட்டு இருந்தவங்கலாம் இப்போ ஆயிரம் ரெண்டாயிரம்னு பல மடங்கு ஏற்றிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஐயா?
இருபது மடங்கு முப்பது மடங்கு குடிகாரன் வந்து
ம்
மூக்குத்தி, கம்மல், அண்டா குண்டா பாத்திரம், அப்புறமா தாலி கயிறு எல்லாம் அறுத்து கொண்டு வைப்பான் பாருங்க, அடகு வச்சு குடிப்பான் பாருங்க.
ம் ம் ஆமாம்.
அதை மாதிரி ஒரு கை நமைச்சல் எடுத்த நிலையில் இந்த தமிழக அரசு இருக்குது.
ம் ம்
எதை கூட்டலாம், எல்லாம் கூட்டிக்கிட்டே இருக்காங்க,
படுபயங்கரமாக கூட்டுறாங்க.
எல்லாம் கூட்டிகிட்டே இருக்கான். அவன் டிவி, அவன் வந்து டிவியும் அவன் தான் வச்சுருக்கான் தமிழ்நாட்டில்.
ம் ஆமாம்.
எல்லா டிவியும் நாலு டிவி அவன் வச்சுருக்கான், மீதி டிவியை ரேட்டு கொடுத்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கான்.
ம் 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 ம்
இவனுங்கெல்லாம் இதை சொல்ல மாட்டானுங்க. ஒரு ஆயிரம் ரூபா பெண்களுக்கு கொடுக்குறாங்கங்கிறத சொல்லுவானுங்க. அது பாதி பெண்களுக்கு கொடுக்குறாங்க ஆயிரம் ரூபாய. அது அவன் பத்தாயிரம் கோடியே கடன் வாங்குறாங்க, கடன் வாங்கி தான் கொடுக்குறாங்க.
எல்லாருக்கும் வரல. ஆமாம்.
அப்போ கடன் அவங்க தலையில் தான் முடிய போகுது. இது இந்த புடுங்கல் இருக்குல்ல, நீங்கள் இப்போ சொன்னது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு புடுங்கலாம்.
ம் இருபது வகையான பதிவு
இது ரொம்ப கேவலமான விஷயம். ரொம்ப ஒரு என்ன என்ன சொல்லுவாங்க, அந்த வலிச்சு நக்கிற அந்த ஒரு செயல்.
ஏழை எளிய மக்களுடைய
ஆமாம், செயல்பாட்டில் ஏழை எளிய மக்களை வஞ்சிக்கக்கூடிய அந்த ஒரு செயல்பாட்டில் இந்த தமிழ்நாடு அரசு இருக்குது. அப்போ தமிழ்நாட்டுக்கு முறையாக ஆட்சி நடத்தலை, பணம் இல்லை.
ம் கொள்ளையடிக்கிறாங்க.
ஆமாம், சம்பளம் கொடுக்கறதுக்கு பணம் இல்லை. இப்போ இதை பிடுங்கிறது கூட சம்பளம் கொடுக்கறதுக்கு இல்லை,
ம்
மக்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு இல்லை, மாநிலத்துக்கு செலவு பண்ணுறதுக்கு இல்லை, பிடுங்கிறது அவங்க வருமானத்துக்கு, அவங்க கை செலவுக்கு, அவங்க எடுத்துகிட்டு போகிறதுக்கு, வீட்டுக்கு பங்கு போட்டு எடுக்கணும்ல, அந்த பங்குக்கு தான் இது போகுது.
ம் அவங்க கட்சி வருமானத்துக்கு கொள்ளையடிக்கிறது, கை செலவுக்கு. ம் ம்
இது ஒன்றும் நாட்டுக்கு கிடையாது. அப்போ அவங்களுக்கே பத்தலை பத்தலை.
ம் ம் ம்
அப்போ தமிழ்நாடு வந்து திவாலாயிடுச்சு. இப்போ திவாலாகிற நிலைமை, இன்னும் கடன்லாம் வாங்க முடியாது.
ம் கொடுக்க மாட்டாங்களா?
மாதம் மாதம் பத்தாயிரம் கோடி கடன் வாங்கிட்டு இருக்கல.
ஏ அப்பா.
ஆமாம், அப்போ என்ன அவன் வர வர இன்னும் கடன் வாங்க முடியாது. அப்போ தமிழ்நாடு திவால் நிலையில் இருக்கு. ஆட்சி என்ன தெரியும் இவங்களுக்கெல்லாம்? கருணாநிதிக்கு மகனாக இருந்தால் ஆட்சி நடத்த தெரியுமா? கருணாநிதிக்கு ஆட்சி நடத்த தெரியாது.
இன்னொருத்தட்ட இருக்கிறது பறிக்க தான் தெரியும். நெடுஞ்செழியன் போக வேண்டியதை பறிச்சாரு, பறித்து என்னுடைய குடும்பம் எம்ஜிஆர்கிட்ட போக வேண்டியதை பறிச்சாரு, என்னுடைய குடும்பம் தான் சொல்லிக்கிட்டு உட்காந்துக்கிட்டாரு.
ஆமாம்,
குடும்பத்துக்குன்னு சேர்க்கத்தான் தெரியுமே ஒழிய ஆட்சி நடத்த எங்கே தெரியும் கருணாநிதிக்கு? தெரியாது. அப்போ கருணாநிதிக்கு மகனுக்கு எப்படி தெரியும்? அப்போ கருணாநிதிக்கு மகனுக்கு மகனுக்கு பிறந்துட்டா தெரியுமா? பிறப்பு வழி தான் சா சாமர்த்தியமா? பிறப்பு வழி தான் அறிவா?
இல்லை, வாய்ப்பு இல்லை.
அப்படி கிடையாதுல்ல. திமுகங்கிறது என்னோ வந்து இந்த ஆதிக்க ஜாதியினருடைய கட்சி அது. சரி, ஏதோ ஒரு கட்சி இருந்துட்டு போட்டுமே, ஆதிக்க ஜாதி தான் இருந்துட்டு போட்டுமே, அதில் இவன் திறமையானவன் அவன் திறமையானவன்ட்டு நாலு பேரை பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்து அடுத்தது நீ தான் அப்படின்னுட்டு திறமையானவன் தானே முன்னிறுத்தணும். எல்லாம் எங்கள் குடும்பத்தில் பிறந்தது தான் திறமையானதுன்னா எப்படி அது? உங்கள் குடும்பம் என்ன அதிசய குடும்பமா? அங்கே விளையிறது தான் சரியா, மற்றதெல்லாம் விளைச்சல் சரியில்லையா? திமுகவில் தான் கேட்குறேன் நான்.
ம் ம்
திமுகவிலேயே ஏன் முதலமைச்சருக்கு துணை முதலமைச்சருக்கெல்லாம் வேறு ஆளே கிடையாது திமுகவில்? என்ன இது உங்கள் குடும்ப சொத்தா இது? அப்போ எங்கள் குடும்பத்தில் தான் இருக்கேன்னா உங்கள் குடும்பத்தில் அறிவு கிடையாது. உங்களுக்கு தமிழ் தாய் வாழ்த்தே பாட வரலையே, என்ன அறிவு இருக்குது?
கட கடந்த ரெண்டு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் நடந்த நிகழ்ச்சியில் கோவையில் வந்ததில் தமிழ் தாய் வாழ்த்தே பாடலை.
ஆ ஆ பா பாடல, பாட தெரியாது. இந்த பாடினா தப்பாக போயிடுது.
பயப்படுறாங்களோ?
ஆமாம், அதனால வேண்டான்னு விட்டாங்க.
பட் கவர்னர் நிகழ்ச்சியில் மட்டும் இவங்க கலாட்டா பண்ணுறாங்க.
அதுதான் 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 கவர்னர் நிகழ்ச்சியில் ஒருத்தன் பாடினா பேப்பர் பறந்து போச்சு, ஒரு வரியை விட்டுட்டான். ஒரு வரியை விட்டா என்ன? விட்டது திராவிட வரியான், அதுவும் பொறுத்துக்க முடியல. என்ன திராவிட வாழ்த்தா தமிழ் தாய் வாழ்த்தா?
ஆனால் இவங்க மொத்தமாக பாட மாட்டேங்கிறாங்க,
ஐயப்பா, அதில் தமிழ் தாய் இருந்தில்ல, திராவிடம் தானே விட்டு போச்சு. உனக்கு ஏன் ஏறுது? நீ தமிழனா திராவிடனா? இல்லை ஒன்றும் புரியலை. நீ யாரு? நீ இந்தியனா பாகிஸ்தானியா? நீ யாரு? இது தமிழ் தாய் வரிகள் விடுபடலை, திராவிட வரி தான் விட்டு போச்சு. அதுக்கு துள்ளு துள்ளு துள்ளுன. அப்புறமா நீ ஏன் பாடலை? நீ நீ நடத்துனதுலேயும் அப்படி தான் வந்துடுச்சு.
மொத்தமாக பாடலை,
ஆமாம், நீ நீ நடத்துனதுலேயும் தப்பு. அது ரெண்டாவது திருத்தி பாடினாங்க.
மூணு வாட்டி பாடினாங்க.
மூணு மூணாவது வாட்டி பாடும்போதும் மூணு தப்பு. சரி, அப்போ அந்த உதயநிதி நான் பாடுறேன் அப்படின்னு பாட வேண்டியதானே? உதயநிதிக்கு பாட தெரியுமா? ஸ்டாலினுக்கு பாட தெரியுமா? தமிழ் முதல்ல வாயில் வருமா? நீங்கள் பேசுறது தமிழா? தமிழ் உங்கள் வாயிலையும் வராது. உங்கள் தமிழ் தாயை வாழ்த்த தெரியாது, அவங்க பாட தெரியாது அவங்களுக்கு. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வசூல் தான். உங்கள் அப்பா விட்டு பணமாக கொடு, இதுதான். அப்போ இந்த பத்திரப்பதிவு, இந்த அரங்குகளுக்கு வாடகை. ஏ
அது மட்டும் இல்லை, ஒரு டி நகரில் ஒரு தியாகராஜர் அரங்கன் இருக்குது நம்ம கண்ணதாசன் சிலை பக்கத்தில்.
ம் ம் ம்
அது இது வரைக்கும் ஒரு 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 நாளைக்கு வெறும் இருபதாயிரம் ரூபாய் இருந்த வாடகை இப்போ வந்து ஐம்பத்தொம்பதாயிரம் ரூபாய் மாற்றிருக்காங்க.
ம் ஆமாம், மூணு மடங்கு மூணு மடங்கு
அது மட்டும் இல்லாமல் சென்னை நகரில் அம்மா அரங்கன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு ஒரு நாளைக்கு மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் இருந்ததை இப்போ அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா ஏற்றிருக்காங்க.
ம் டபுள் ஆக்கியிருக்காங்க, டபுள் டபுள் ஆக்கியிருக்காங்க.
பன்மடங்கு. ஆமாம் ஆமாம்.
அப்போ இது ஏன், என்ன அவசியம்?
தெரியல, ஏன் ஏன்னு தெரில.
என்ன அவசியம் வந்துடுச்சு? என்ன அவசியம் வந்துடுச்சு? ஏதோ கிடைக்கிறது கிடைக்குமா எடுத்துகிட்டு போகிறான். அது வீட்டுக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. வீட்டுக்கு போகிறக்குள்ளாடி கிடைக்கிறத சுரண்டுங்க, செலவு நிறைய இருக்குது. எங்கள் வெளிநாட்டில் சேர்க்குறதுக்கு, அங்கே சொத்து வாங்குறதுக்கு, இலங்கையிலெல்லாம் சொத்து வாங்கியிருக்காங்களே, அங்கே எல்லாம் வாங்கணும் செய்யணும் அப்படின்னுட்டு ஜப்பானில் முதலீடு பண்ணியிருக்காங்க, சிங்கப்பூரில் முதலீடு பண்ணியிருக்காங்க.
ம் ம்
முதலீடு பண்ணுறதுக்கு தானே போகிறாரு இவர், முதலீடு வாங்க போகல.
ம் ம்
இவருக்கு பணத்தை முத துபாய்க்கு போகும்போது மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் சொன்னார், மு க ஸ்டாலின் தன்னுடைய ஊழல் பணத்தை முதலீடு பண்ண போகிறாரு, ஐயாயிரம் கோடி எடுத்துகிட்டு போகிறாருன்னு சொன்னார்.
ம்
அதை மறுக்கலையே இவங்க, மறுக்கவே இல்லையே, பேசவே இல்லையே.
மறுக்கல.
ஒரு கேஸ் போட வேண்டியதானே, மன்னிப்பு கேளு நீ.
ஆமாம்,
அப்போ நீங்கள் சொன் நீங்கள் செய்கிறது அவர் சொன்னது சரி, நீங்கள் செய்கிறது அங்கே உங்கள் பணத்தை பாதி நீங்கள் முதலீடு செய்ய தான் போகிறீங்கிறது புரிஞ்சு போச்சா? அப்போது வெளிநாட்டுக்கு போகணும், முதலீடு பண்ணணும், அப்படி அதனால் எங்கேருந்தாவது சுரண்டி சம்பாதிப்போம், அந்த தமிழ்நாட்டை காலி பண்ணிக்கிட்டு தான் நம்ம கரையேறணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறது திமுக குடும்பம் அப்படிங்கிறது தான் இந்த கட்டண உயர்வுகள் காட்டுது.
ஓகே.
வணக்கம்.